என்று சொல்ல எனக்கொன்றும் இல்ல, திறமன்னு சொல்ல என்னிடம் எதுவும் இல்ல. தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருப, தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருப, உங்க கிருபை இல்லேனா.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பதினாறு இறை வார்த்தை பதிமூன்று. விழிப்பாயிருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள். பிரியமானவர்களே, இந்த நாட்களில் இறைவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை விழிப்பாயிருங்கள். என்னுடைய நம்பிக்கையில், இறைவன் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையில் நீங்கள் நிலைத்து நிற்க வேண்டும். துணிவுடன் செயல்படுங்கள். எதை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம். தைரியமாய் செயல்படுங்கள். இறைவன் உங்களோடு கூட இருக்கின்றார். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் விழிப்பாயிருக்க வேண்டும். சத்ருவானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் காத்திருக்கிறான். நாம் செல்லுகின்ற வழியில் எத்தனையோ கண்ணிகள் மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் வைக்கப்பட்டிருக்கின்றது. இவற்றுக்கு மத்தியில் நாம் விழிப்பாயிருக்க வேண்டும். இறைவன் மீது வைக்கக்கூடிய விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் தைரியமாய் செயல்பட வேண்டும். இறைவன் நம்மோடு துணை இருக்கின்றார். எதை கண்டும் பயப்படாமல் யாருடைய வார்த்தையும் நம்மை நிலைகுலைய செய்யாதபடி பார்த்து கொள்வோம். தொடர்ந்து வாழ்க்கை பயணத்தை இறைவனோடு செல்வோம். ஆமேன். God bless you.